Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. உங்கள் ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே வந்து நீங்கள் ஹெல்ப் மைண்டட் குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ இந்த மைண்ட் குணம் இருக்கக்கூடிய நீங்கள் நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த குணமுடைய உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஒன்றுக்கு மேலே நல்லது நடக்கிற மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத தான் விவரமாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு டிசம்பர் ஒன்றுக்கு மேலே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன சொல்லிடப்பட்டிருக்கோ அதை இப்போ பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பொது பலன்களாக இதெல்லாம் இருக்கு என்பது குறிப்பிடப்படுது. ரிஷபராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் வாழ்வில் நல்ல வளர்ச்சியை காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் அக்கம் பக்கம் மற்றும் சமூக வட்டார நபர்களோடு உறவை கையாள்வதில் உங்களுக்குன்னு முதன்மை கவனம் இருக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா உறவில் சில ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு முதன்மை கவனம் அதுக்கு செலுத்துங்க. குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்திற்காகவும் பயனுள்ள செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாம். முறையான நல்ல தூக்கம் மேற்கொள்ள நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த மாதம் உங்கள் மனதில் அமைதி நிலவ அது ஒன்று தான் வழி. இருப்பினும் குழந்தைகளுடைய நலன் மற்றும் முன்னேற்றத்தோடு தொடர்புடைய கவலைகள் கொஞ்சம் உங்கள் மனதில் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகள் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசியில் நிறைய கிரகங்கள் செல்வாக்கு செலுத்துவதால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாகவோ உற்சாகமான முடிவுகளை எடுக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ரிஷப ராசிக்காரங்க உங்களுடைய தோற்றமும் அழகும் நடப்பு மாதத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூடும். குழந்தைகள் மீது விரக்தியும் கோபமும் வரலாம். வரக்கூடிய மாதத்தில் எண்ணங்களில் சரியான ஒத்திசைவு இல்லாததால் எதிர்நபர்களுடன் உங்களை வெளிப்படுத்த சிரமப்படலாம். அதனால் சரியான ஒத்திசைவு வைத்து கொள்ளுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க பல சவால்களை தாண்டி தான் டிசம்பர் மாதம் நீங்கள் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்க நடந்துக்க கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் உங்களுடைய காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க.
மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான உறவையும் அன்பையும் வடிவமைப்பதில் உங்களுக்கு முதன்மை கவனம் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான உறவையும் அன்பையும் வடிவமைப்பதில் உங்களுக்கு முதன்மை கவனம் இருக்கணும். இருப்பினும் உங்கள் வாழ்க்கை துணை சில சமயங்களில் கோபமாகவும் உணர்ச்சிகரமாகவும் இருக்கலாம். அதனை உங்களால் சரியாக கையாள முடிஞ்சால் நீங்கள் வெற்றியாளர் தான். காதல் உறவில் இருப்பவர்களுக்கு, திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த ஒரு மாதம் நல்ல மாதம். அதனால் தாராளமாக செய்து கொள்ளலாம். நிதி மற்றும் ஆவண விஷயங்களில் பங்குதாரரோடு சிறிய தவறான புரிதல்கள் ஏற்படும். அந்த புரிதல் ஏற்படும் போது அந்த புரிதல் டைமில் தான் ரொம்ப கவனமாக கையாளணும். குழந்தைகளுடைய பிரச்சனைகளும் உறவை பாதிக்கும். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கை துணையின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும், குழந்தைகளுடைய மனதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ முதலீடு மற்றும் ரியல் எஸ்டேட் சொத்துக்களை பிரிப்பதன் மூலம் பயனடையலாம். டிசம்பர் மாதம் இறுதியில் நீங்கள் உங்களுக்கேற்ற துணையை சந்தித்து நிலையான உறவை பெறவும் வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் திருமணமாகி தம்பதியராக இருக்கிறவங்களிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதத்தில் திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நீங்கள் பணத்தை செலவு செய்யணும். இது உங்கள் இருவருக்குமே இடையிலான உறவை பலப்படுத்தும். கஞ்சத்தனமாக இருக்காமல் செலவு பண்ணி கண்டிப்பாக உங்கள் திருமண வாழ்க்கையை ஓஹோன்னு அமைச்சுக்குங்க. ஸோ குடும்ப உறவு காதலில் இப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய நிதிநிலை சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் டிசம்பர் மாதம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் அவை பயனுள்ள செலவுகளாக இருக்கிற மாதிரி நீங்கள் மாற்றுக்குங்க. அதாவது செலவுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு இடம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி அதை சுப செலவாக மாற்றிட்டிங்கன்னா அந்த தேவையில்லாமல் ஆகிட்டு இருக்கக்கூடிய செலவு அப்படியே நின்று போயிடும். அதனால் செலவுகள் அதிகமாகும் போது நீங்கள் அதை பயனுள்ள செலவாக மாற்றுவதற்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். ரியல் எஸ்டேட் சொத்துக்களை முதலீடு செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. அப்புறம் நகை வாங்குறதுல காட்டுங்க, வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுல காட்டுங்க. அப்படி காட்டினீங்கன்னா அந்த வீண் விரயம் வந்து சுப விரயமாக மாறும். நீங்கள் உங்கள் மனைவி அல்லது பங்குதாரர் மூலமாக ஆதாயங்களை பெறலாம். பங்கு சந்தையில் முதலீடுகள் மற்றும் வர்த்தகங்கள் மூலமாக லாபம் இருக்கும். அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிற்பகுதியில் டிசம்பரில் உடல்நல காரணங்களுக்காக கொஞ்சம் நிதிநிலையில் செலவுகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் எதிர்பாராத செலவு கூட ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆன்மீக மற்றும் புனித யாத்திரைகள் தொடர்பான நீண்ட தூர பயணங்களுக்கு கூட பணம் செலவழிக்கப்படலாம். டிசம்பர் மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்ற உங்கள் சேமிப்பிலிருந்து பணத்தை செலவு செய்வீங்க.
மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு நிதி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். ஆனால் ரியல் எஸ்டேட் தொடர்பான கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனம் செலுத்தணும். ஏன் சொல்கிறேன்னா பண விஷயத்தில் சர்ச்சையில் சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக நீங்களே சுபவிரயம் பண்ணுங்கிறத சொல்கிறேன். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க உத்தியோக நிலையில பார்க்கும்போது நீங்கள் என்ன வேலையில் இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உயர்வு ஏற்படும். வெளிநாட்டு வேலை மற்றும் விசாவை நாடக்கூடிய உங்களுக்கு அது பெறுவதற்கு டிசம்பர் மாதம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரக்கூடிய மாதத்தில் தொழிலில் இருந்து வரக்கூடிய வருமானம் கவர்ச்சிகரமானதாக உங்களுக்கு இருக்கும். பணியாளர்கள் மற்றும் முதலாளியுடன் தொடர்பு மிகவும் எச்சரிக்கையாக செய்யப்பட வேண்டுங்கிற மாதிரி சொல்லப்படுது. உத்தியோகபூர்வ தாள்கள் பரிமாற்றத்திலெல்லாம் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட பரிந்துரைக்கப்படுது. பணியிடத்துல நீங்கள் திறமையோடு செயல்படணும். உங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் சிறப்பாக இருக்க அது ஒன்றுதான் வழி. சிலருக்கெல்லாம் தவிர்க்க முடியாமல் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வரும். மற்றும் செலவுகள் தவிர்க்க முடியாத அளவுக்கும் இருக்கும். சில நேரங்களில் சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளோடு சர்ச்சை ஏற்படும். பணியிடத்துல மேல் அதிகாரிகளோடு வாக்குவாதங்கள் ஏற்படும். ஸோ தொழிலில் உங்களுடைய விருப்பப்படியே மேன்மை கெட்டும். உத்தியோகபூர்வ விஷயங்களில் வாதங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் தவிர்க்க முடிந்த வர முயற்சி செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் தகுதியான அங்கீகாரம் கிடைக்க அது ஒன்று தான் வழி. உங்கள் ராசிக்காரங்களுக்கு கருத்துகள் தாள்கள் தொடர்பு அம்சத்தில் சில குறைபாடுகள் கொண்டிருக்கலாம். இல்லைனா மேலதிகாரிகள் அதன் உண்மையான அர்த்தத்தில் அதை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். அதனால தான் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத சொல்ல வரேன். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி ஒரு கவனம் இருந்துக்குங்க. அப்புறம் தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி பலன்கிறத சொல்கிறேன். உங்கள் தொழில் சிறப்பாக நடக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயரும். தொழில் மூலம் பணவரவு சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் மூலமும் உங்களுக்கு நற்பயன் கெட்டும். கடன் வாங்கி முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதன் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இது இருக்கிறதுனால முதலீடு மற்றும் ஆவணங்கள் விஷயங்களில் மட்டும் கவனத்தோடு தொழிலில் இருக்க வேண்டும். அதுவும் டிசம்பர் மாத இறுதியில் செலவுகள் கட்டுப்படுத்த வேண்டும். முதலீடுகள் மூலம் லாபம் அப்போ தான் கெட்டும். புது கூட்டு தொழில் இந்த டைம்லாம் நீங்கள் செய்யும்போது அது சிறக்கும். தொழில் விரிவாக்கமும் செய்யலாம். பங்குதாரர்களுடைய தேவை கருதி உங்களுடைய கருத்தில் வந்து விட்டு கொடுத்து செல்லணும். அந்த கட்டாயம் உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் இருக்கணும். புதிய தொழிலில் சாதகமான முன்னேற்றம் காணலாம். தாராளமாக புதிய முயற்சி மேற்கொள்ளுங்க. தொழில் ரீதியாக உங்கள் ராசிக்கு இப்படிதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஃபைனலாக ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். டிசம்பர் மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருந்தாலும் சில சிறிய காயங்கள் மற்றும் தொற்று நோய்களுக்கு நீங்கள் ஆளாக நேரலாம்.
மெயினாக ரத்த அழுத்தம் அளவை தொடர்ந்து கண்காணிக்கணும். வாகனம் ஓட்டும் போதும் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் சில வைரஸ் தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாறக்கூடிய தட்பவெப்பநிலை காரணமாக உடல் வெப்பநிலையிலேயும் மாற்றம் காணலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு மருந்துகள் மற்றும் மருத்துவமனைக்கான செலவுகள் டிசம்பர் மாதத்தில் மிகவும் சாத்தியம். டிசம்பர் மாதம் உங்களுக்கும் சாத்தியம். மாத இறுதியில் ஒட்டுமொத்த ஆற்றல் திரும்ப மேம்படும். ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஆரோக்கிய ரீதியாக சில ரிஸ்க்குகள் இருக்குது. அப்புறம் மாணவர்களுக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்கள் ரிஷப ராசிக்காரங்க டிசம்பர் மாதம் சிறப்பாக கல்வி பயிலணும். பாடங்களை நன்கு கவனித்து மனம் செய்யக்கூடிய திறனை வந்து வளர்த்துக்குங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அப்போதான் தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். மாணவர்கள் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். முயற்சிக்கேற்ற பலன் இருக்க கண்டிப்பாக நீங்கள் பாடுபடணும். சக மாணவர்களிடையே பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ விளையாடும் போது, வாகனம் ஓட்டும் போது இதனால் மாணவர்கள் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். கற்கக்கூடிய ஆர்வமும் ஆற்றலும் உங்களுக்கு வரக்கூடிய மாதம் வந்து இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிசம்பர் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.